bassnovel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்கப் போகிறது நாவலோட இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்க. நேற்று கமெண்ட் எழுதி என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுலேயும் தோழர் அபிராம் அவர்கள் கதையுடைய வசனம் அருமை அப்படி எழுதியிருந்தீங்க. அதே போல் தோழி சகாயமேரி அவர்கள் super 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 ma'am, please do not separate Pavi and Kathir அப்படி எழுதியிருந்தீங்க. அவங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுபோல் தோழன் தீபன் அருள் அவர்கள் சூப்பரான குரல், அருமையான வாசிப்பு, பல குரலில் வாசித்து எங்களை அழ வச்சிட்டீங்க, சூப்பர் அப்படின்னு அனுப்பியிருந்தீங்க. அவங்களுக்கும். அதுபோல் தோழி அமிர்தவள்ளி தனசேகரன் அவர்கள் இன்றைய பதிவு பல சிக்கல்களை தீர்க்க வந்த அருமையான பதிவு, நல்ல விதமாக முனுசாமியின் உடல்நிலை தேறி நலம் பெற வேண்டும், பவி ராதிகாவின் உரையாடல், பவி கதிரை பார்த்தும் பார்க்காத நிலை, கதிர் பவியை வெறுத்து பேசியதையெல்லாம் கேட்க கேட்க எங்களுள் கண்களும் குளமாகி நெஞ்சுருகி போனது. என்னதான் டாக்டராக இருந்தாலும் வேறொரு பெண்ணை தன்னவனுடன் பார்த்ததும் ஒரு சாதாரண பெண்ணின் மன ஓட்டத்துடன் பவி கண்மணியிடம் பேசியது நன்றாக இருந்தது. அடுத்த பதிவிற்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன் சகோ அப்படி எழுதியிருந்தீங்க. அதே போல தோழி ரஃபிஃபா, அருமை தோழி, அருமை கதை மேலும் மேலும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் இருந்தது, உங்கள் பயணம் தொடர வாழ்த்துக்கள் தோழி அப்படி எழுதியிருந்தீங்க. அதே போல் தோழி அம்ரிஷா நைஸ் ஸ்டோரி அப்படி எழுதியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றி. இன்றைய பதிவையும் கேளுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு பிடிச்ச வரியையும் உங்களுக்கு பிடிச்சதையும் பிடிக்காததையும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் இருபத்தி ஐந்து. வெளியில் அவள் கண்ட காட்சியில் நிலை தடுமாறி ஒரு நொடி அதிர்ந்து போய் நின்று விட்டாள் பவி. சட்டென தன்னை மீட்டெடுக்க முடியாமல் தடுமாறியவள் கன நேரத்தில் நடக்கப் போகும் விபரீதம் உணர்ந்தவர் போல பதறி அடித்துக்கொண்டு ஓட ஆரம்பித்தாள். அதே நேரம் வந்தவன் கையிலிருந்த கத்தி அவன் தலைக்கு மேல் உயரத் தொடங்கியது. கதிர் தூக்கத்தில் அசைவற்று படுத்திருந்தான். ஓங்கிய கத்தி அவன் தொண்டைக்குழிக்குள் இறங்கும் முன் புயல் வேகத்தில் இடையில் புகுந்து அந்த கத்தி கதிரின் நெஞ்சுக்குழிக்குள் இறங்காமல் பவி அழுத்தி பிடித்துவிட வந்தவன் திரு திருவென விழிக்க ஆரம்பித்தான். என்றாலும் தோல்வியோடு போக விரும்பாமல் அவன் கத்தியை பெண்ணவளின் கையிலிருந்து புடுங்க முயன்ற நொடி கதிர் சத்தம் கேட்டு கண் விழித்தான்.
தன் முன்னால் நடக்கும் கலேபரம் என்ன என தடுமாறி எழுமுன் இதற்கு மேல் நின்றால் ஆபத்து என உணர்ந்தவன் கத்தியை பவியின் கையில் விட்டுவிட்டு புயல் வேகத்தில் ஓடி மறைந்தான். கைகள் நிறைய இரத்தத்தோடு தன்னிலை இழக்கப் போனவளை தாங்கி பிடித்தான் கதிர். அவன் மேல் கொடி முல்லை போல சரிந்தாள் பெண்ணவள். அவள் கையில் பொங்கி வந்த இரத்த சிதறல்களை பார்த்தவன் அலறியே விட்டான். டாக்டர்! அவன் போட்ட கூச்சலில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த அந்த ஹாஸ்பிட்டலே விழித்து கொண்டது. நர்ஸ், நோயாளிகள் என ஒரு கூட்டமே கண நேரத்தில் கூடிவிட பவி அவசர சிகிச்சை பிரிவுக்குள் கொண்டு போகப்பட்டாள். ஆனால் அந்த சிறு இடைவெளியில் ஒரு நொடி தளர்ந்து சோர்ந்து போன அவளின் பார்வை அவன் பார்வையை சந்தித்தது. தன்னை தாங்கிக் கொண்டு அவன் பதறும் பதறலை கண்ணுக்குள் நிரப்பிக் கொண்டேதான் உள்ளே போனாள். ஆனால் அவள் உள் சென்ற நொடியிலிருந்து ஏதோ ஒன்று கதிரை குடைந்து கொண்டே இருந்தது. அந்த கண், அந்த கண்கள், அந்த கண்கள் தான் இதுவரை ரசித்த கண் போலவே அவனுக்கு தெரிந்தது. ஆனால் ஆனால் எப்படி இந்த கண் அந்த கண்ணாக எப்படி இருக்க முடியும்? அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்க அப்படி இருக்க எனக்கு எனக்கு ஏன் அப்படி தோன்றுகிறது? வெளியே சந்தேக பேய் அவனை குழப்பிக் கொண்டிருந்தாலும் மனம் முழுவதும் அவள் நலம் பெற்று விட வேண்டும் என வேடத் தொடங்கியிருந்தது. அதே நேரம் ஹாஸ்பிட்டலுக்குள் நுழைந்த கண்மணியும் கௌரியும் விஷயம் அறிந்து பதறி துடித்து உள்ளே ஓடிவர கதிர் எந்த காயமும் இல்லாமல் நன்றாக இருப்பதை பார்த்த பின்தான் இருவருக்குமே நிம்மதி பெருமூச்சு வந்தது. ஓடி தம்பியின் அருகில் வந்த கௌரி அவனை தொட்டு தடவியவாறு, உனக்கு உனக்கு எதுவும் இல்லையேடா, அடி எதுவும் படலையே என பதட்டமாக கேட்க அவள் கையை தன் இரு கையாலும் பிடித்து கொண்டவன், எனக்கு எதுவும் இல்லக்கா, அந்த அந்த பொண்ணுக்கு தான் என்றான் இழுவையாக. ஆமா, அது யாருடா, வெளியிலேன்னு பேசிட்டாங்க? அந்த பொண்ணு மட்டும் வந்து கத்திய பிடிக்கலனா உன் மேல பட்டிருக்குமாமே என்றவளை பயத்தோடு நோக்கியவன், நினைக்கும் போதே ஈரக்குலை நடுங்குதுக்கா. நான் கண் விழிக்கும் போது அந்த கத்தி என் சங்கு கழுத்துக்கு மேல இருக்கு. நிச்சயம் அவ என் நெஞ்சு குழிக்கு தான் குறி வச்சிருக்கணும். அந்த பொண்ணு வந்து பிடிச்சதால அது என் சங்கு கழுத்துக்கு மேல நின்னுச்சு. டேய், நினைக்கவே நெஞ்சம் பதறதுடா. ஆமா, அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுடா. அவ காலில் விழுந்து நான் நன்றி சொல்றேன். தெரியலக்கா, ஆனா நிறைய ரத்தம் போயிடுச்சுக்கா. அவங்க மயக்கமாக தான் என் மேல சாஞ்சாங்க. உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு.
கடவுளே, என் தம்பிக்கு உயிர் பிச்சை கொடுத்த அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. கௌரி வான் நோக்கி கையெடுத்து கும்பிட்ட நேரம் கண்மணியின் நெஞ்சுக்குள் ஒரு நொடி வந்து போனது பவியின் முகமூடி அணிந்த டாக்டர் கெட்டப்பு தான். ஆமா, அந்த பொண்ணு எதுக்கு கதிரை காப்பாற்றணும்? எதுக்கு கதிரை காப்பாற்ற இந்த அளவு ரிஸ்க் எடுக்கணும்? அன்று கூட கதிரை அவங்களோட ஆளுன்னு சொல்லிச்சே, அது அது எப்படி பார்த்த உடனே தான் ஆளுன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லிச்சு. சொன்னது மட்டுமா, பொறாமையில வெந்து சாகிறது போல என்ன ஓட ஓட விரட்டுச்சு. ஏன் ஏன் அப்படி செஞ்சிச்சு? இப்ப எதுக்கு இந்த அளவு தன்னை வருத்தி இவன் உயிரை காப்பாத்தணும்? கண்மணியின் சிறிய மூளை கேள்வியாய் நிரம்பி அவர்களிடமிருந்து நகர்ந்து வெளிப்புறம் வந்தாள். மனது முகமூடி இல்லா அந்த டாக்டரை பார்த்தே ஆக வேண்டும் என பரபரக்க ஆரம்பித்திருந்தது. அதே நேரம் ஐசியூக்குள் பவியின் கையை சுத்தப்படுத்தி கத்தி கிழித்திருந்த இடத்தில் தையல் போட்டு மருந்திட்டு கட்டு போட்டு கொண்டிருந்தார்கள் டாக்டர்ஸ். ஆனால் வலிக்கான எந்த மருந்தையும் அவள் உபயோகப்படுத்தவில்லை. அந்த வலியை தாங்கிக் கொண்டே அத்தனை ட்ரீட்மெண்ட்டையும் செய்யவிட்டாள். காரணம் வெறி, தந்தை மேல் வெறி. தந்தைதான் கதிரை கொல்ல ஆள் அனுப்பி இருக்கிறார் என்ற கோபம். அந்த கோபம் நேரமாக ஆக அதிகரித்து அவளை உணர்வின் எல்லைக்கு கொண்டு செல்ல அவள் கண்களோ அனலை கக்கி கொண்டிருந்தது. இன்னும் இன்னும் அடங்கல அவரு. நான் அவ்வளவு சொல்லியும் அவனை கொல்ல ஆள் அனுப்பி விட்டுருக்காருன்னா அவருக்கு எம்புட்டு திமிரு இருக்கும். விடக்கூடாது, விடக்கூடாது, அவரை விடவே கூடாது. இதுக்கு மேல அவரை ஒரு அடி இழுத்து வைக்க கூடாது என பவியின் உள்ளம் எரிமலையாய் கொதித்து கொண்டிருந்த அதே நேரம் தணிகாச்சலமும் கொதிப்பின் உச்சத்தில் தான் மணியனிடம் வெடித்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். என்னடா இது, எந்த பக்கம் போகணும்னு தெரியாம ஒரு முட்டுச்சந்தில வந்து நிக்கிறாப்புல இருக்கு. அவசரப்பட்டு வடிவேலுவை அனுப்பிட்டேனோ, அது சொதப்ப போய் என் பொண்ணு முழிச்சிட்டா. இப்ப என்ன பண்ணாலும் என் பொண்ணு சும்மா இருக்க மாட்டா. நாம நினைச்சது போல இல்லடா, அவ தணிகாச்சலத்தோட ரத்தம், தணிகாச்சலத்தோட பொண்ணுன்னு அவ அடிக்கடி நிரூபிக்கிறா. நாம எங்க அடிச்சாலும் கண்டிப்பா அவ நம்ம பக்கம்தான் திரும்புவா. அதான் அந்த தடியன் சந்துரு எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்கானே. அது மட்டும் நடத்திருந்தா இப்படி புலம்பிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
அந்த வெறும் பையன் செத்துட்டான்னு நல்ல செய்தி வந்திருக்கும். பவி நிதானத்தை இழந்திருப்பா. கோபத்துல அவளே வடிவேலுவை தூக்கி ஜெயில போட்டிருப்பா. நாம எதுவும் பேசாம அமைதியா இருந்திருக்கலாம். அத்தை செய்ய விடாம சொதப்பிட்டு அவன் இப்போ மாமியார் வீட்டுல போய் கம்முன்னு உட்காந்துட்டான். நான் தான் நான் தான் இங்க அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்குறேன். அவ நிதானத்தை இழந்துக்காத வர நம்மால எதுவும் பண்ண முடியாது. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என தலையில் அடித்து கொண்ட தணிகாச்சலம் அங்கும் இங்கும் நிலை கொள்ளாமல் தவித்த போது அவர் அருகில் வந்த மணியன், நீங்க நீங்க தானே ஐயா அவனை பொண்டாட்டியோட ஜாலியா இருக்க சொன்னீங்க, அதான் அவர் கிளம்பி மாமியார் வீட்டுக்கு போயிருப்பாரு. ம் கோபத்துல சொன்னா உடனே கிளம்பிடுறதா? இவனும் போய் மாமியார் வீட்டுல உட்காந்துட்டான். அந்த வடிவேலு பயலும் இங்க வருகிறதையே நிறுத்தி புட்டான். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையேடா. வடிவேலுவாது இருந்தா அடுத்த பிளான போடலாம். இப்போ யாரை நம்பி காரியத்துல இறங்குறது? வேற இருக்கிறது எல்லாமே வத்தலும் தொத்தலுமா இருக்கு. இதுங்களை வச்சுட்டு என்ன யோசிச்சிட முடியும்? எல்லாருக்கும் உடம்புல பலம் இருக்கிற அளவு மூளையில எதுவும் இல்லை. இவனுங்களை அனுப்பி அப்புறம் சொதப்பிச்சு பவியோட கோபத்தை அடக்க முடியாது. அப்புறம் நாம மாட்டிட்டு முழிக்க வேண்டியதுதான் என்றவர் தலையை பிச்சுக்கலாம் போல இருக்குடா. இதுல வேற சம்மந்தி விடாம போன் அடிச்சுட்டே இருக்காரு. இங்க நடக்கிற யுத்தம் தெரியாம. அவர் வேற திறப்பு விழா முடிஞ்ச கையோட நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலான்னு வற்புறுத்துறாரு. இது இது எதுல போய் முடியும்னே தெரியலையே என நடந்து முடிந்திருக்கும் விபரீதம் தெரியாமல் தணிகாச்சலம் புலம்பிக் கொண்டிருந்த அதே நேரம் புயல் வேகத்தில் அந்த அலுவலகத்துக்குள், அதுவும் அவர் அறைக்குள் கையில் கத்தியோடு நுழைந்தாள் பவித்ரா. இரு கையிலும் கட்டோடும் கண்ணில் தீ பொறியோடும் வந்து நின்ற மகளை பார்த்தவர் ஒரு நொடி ஆடிதான் போனார். என்ன பெரிய வில்லனா இருந்தாலும் வலியையெல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் போதுதானே சிரிக்க முடியும். அதுவே மகளுக்கு வலி எனும் போது துடிக்கத்தானே செய்யும். தன் இரு கையிலும் கட்டு போட்டு உள்நுழைந்த மகளை கண்டதுமே அதிர்ந்து போய் ஓடி அவள் அருகில் வந்து விட்டார். இப்போது பவியோ தன் கையில் இருந்த கத்தியை அவர் முன்னால் இருந்த மேஜை மீது தூக்கி வீசி எறிந்தாள். அவள் எறிந்த வேகத்தில் கத்தி ஒரு முறை சுற்றி சுழன்று கொண்டு பின் அமைதியாக தணிகாச்சலம் ஒரு நொடி அப்படியே அசைவற்று நின்று விட்டார். அந்த கத்தியையும் மகளையுமே புரியாமல் மாறி மாறி பார்த்தார். அந்த கத்தி கூட அவரை அம்புட்டு பதற வைக்கவில்லை. பவியின் கோலம் அவரை உள்ளுக்குள் நடுங்க வைத்தது உண்மை. ஆனால் அதை வெளிக்காட்டாமல், என்ன என்ன இது பவி, எதுக்கு இப்போ இப்படி வந்து நிக்கிறா? கையில கையில என்ன காயம் என தனக்குள் அதிர்வை காட்டிக்கொள்ளாமல் சர்வ சாதாரணமாய் அவர் கேட்க அவரை ஆழ்ந்து பார்த்தவள், என்ன இப்படி பாவமா கேட்டா நான் நம்பிட்டு போயிடுவேன்னு நினைச்சிங்களா?
நீ நீ என்ன சொல்றா? எனக்கு எதுவும் புரியல. ஆமா, உனக்கு என்னாச்சு? எதுக்கு கையில கட்டு போட்டிருக்கு? என்ன நீங்க அனுப்புன ஆள் வந்து விவரம் சொல்லலையா என்றதும் குழப்பத்தின் உச்சத்தில் அவளையும் மணியனையும் மாறி மாறி அவர் பார்க்க மணியனும் தனக்கு புரியவில்லை என்பது போல சுண்டை பிதுக்கினான். நீ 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 இப்ப என்ன சொல்ல வர? தெரியாதது போல நடிக்காதுங்கப்பா. உங்க தில்லாலங்கடி வேலைய நேரடியா பார்த்துட்டு வந்திருக்கேன். நேற்று அம்புட்டு சொல்லியும் இன்று அவ்வளோ தைரியமா ஆள் அனுப்பியிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். விடமாட்டேன்ப்பா, விடமாட்டேன். இதுக்கு மேல உங்களை சும்மா விட மாட்டேன்ப்பா. நீங்க சொன்ன எல்லாமே நான் கேட்டேன். கேட்டேன் தானே? கேட்டேன் தானேப்பா, நான் கேட்டேன் தானே? என்ன என்னை மட்டும் நம்பி பஞ்சாயத்து முன்னால நின்ன கதிரை விரும்பலன்னு சொல்ல சொன்னீங்க. சொன்னேன் தானே? அவனை இதுக்கு மேல பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்க. அதை ஏன் கேட்டேன் தானே? அமெரிக்காவுக்கு கிளம்பி போறது அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னீங்க. அவனுக்கு தெரியாம தானே உங்க கூட கிளம்பி வந்தேன். போகிறது வரை என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க. பேசலையே, நான் நான் இன்று வரை பேசலையே. அதோட விட்டீங்களா? அமெரிக்கா போய் படிச்சு முடிஞ்சு நீ டாக்டரா திரும்பி வருகிறது வரை அவனை தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதையும் அதையும் நான் கேட்டேன் தானே. இவ்வளவு செய்தும் உனக்கு அவன் மேலையும் அவனுக்கு உன் மேலையும் காதல் இருந்தா கண்டிப்பா ஒன்று சேர்த்து வைப்பேன்னு தானே சொன்னீங்க. நீங்க சொன்ன எல்லாத்தையுமே நான் செய்தேன் தானே. என் கதிர்க்காக செய்தேன் தானே. அப்படியும் ஏன் ஏன் எங்களை இப்படி வதைக்கிறீங்க? நீங்க அவனை இவ்வளவு கொடுமைப்படுத்தின பிறகும் துளி கூட கோபத்தை காட்டாம பவி அப்படி உணர்வு மேலிடதானே அவன் என்ன கூப்பிட்டான். அவனோட குரல்ல உங்களுக்கு அவன் என் மேல வச்சிருக்கிற நேசம் தெரியலையா? காதல் தெரியலையா? தெரிஞ்சும் ஏன்பா ஏன்பா அவனை உயிரை குடிக்க நினைக்கிறீங்க? அவனோட உயிர் மேல ஏன்பா குறி வைக்கிறீங்க? சீறிக்கொண்டு நின்றவளின் சீற்றத்தைக் கண்டு அரண்டு போனவன், என்ன உளர்ற? நான் நான் அவன் உயிரை குடிக்க பார்த்தேனா? என்னப்பா என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாம அடுத்து உடனே அவன் உயிரை குடிக்க ஆள் அனுப்பியிருக்கீங்கன்னா இவளால என்ன செய்ய முடியும் என்கிற தைரியம் தானே. பார்த்துட்டே இருங்கப்பா, பார்த்துட்டே இருங்க. இந்த பவியோட ஆட்டத்தை நான் விட மாட்டேன்ப்பா. நான் உங்களை விட மாட்டேன். உங்களை இதுக்கு மேல சும்மா இருக்க விட மாட்டேன். பைத்தியக்காரி மாதிரி பேசாத. நான் யாரையும் அனுப்பல. ஆமா, நான் நான் பைத்தியக்காரி தான். அப்போ இந்த கையை நானே கிழிச்சிட்டு உங்க முன்னால வந்து நிக்கிறேன், அப்படித்தானே?
அது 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 எப்படி? அவர் தடுமாற, அப்போ வந்தவன் நான் அனுப்புன ஆள் இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா? ம், நீ நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, அதுதான் உண்மை. அப்பா, யாத்திரத்தை கிளப்பாதுங்க. நீங்க இல்லாம வேற யார் அனுப்பியிருக்க முடியும்? போய் சொல்லாதுங்கப்பா, செம கோபத்துல வந்திருக்கேன். எனக்கும் அவனுக்கும் இந்த நொடி இருக்கிற ஒரே எதிரி நீங்க மட்டும்தான். அப்படி இருக்க நீங்க செய்யலைன்னு சொன்னா நான் நம்பிடணுமா? மறைக்காம உண்மையை சொல்லுங்க. இவ்வளவு நடந்தோம் அவனை கொல்ல எதுக்கு ஆள் அனுப்பினீங்க? ஐயோ, நான் அனுப்பல, அனுப்பலம்மா, நான் அனுப்பல. நீங்க அனுப்பலனா இந்த கத்திய ஒருத்தன் கொண்டு வந்து கதிர் நெஞ்சு குழிக்குள்ள இறக்க பார்த்தானே, அது எப்படி சொல்லுங்கப்பா? நீங்க அனுப்பலனா என் கையில இம்புட்டு காயம் ஏற்பட்டுச்சே, அவனை மயிரிழையில காப்பாத்திருக்கேன். நான் கொஞ்சம் பிந்தி பார்த்திருந்தா இந்நேரம் நீங்க கொண்டாடி தீர்த்திருப்பீங்க. நானும் நடைபணம் போல ஆகியிருப்பேன். ஆனா ஆனா சும்மா விடுவேன்னு மட்டும் நினைக்காதுங்கப்பா. அவனுக்கு மட்டும் எதுவாவது ஆகியிருந்தா உங்க சாம்ராஜ்யத்தையே அழிச்சிருப்பேன். இத்தனை நாள் கட்டி காப்பாற்றி வச்சிருந்தீங்களே கௌரவம், அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கியிருப்பேன். இவ பொண்ணு தானே என்ன பண்ணிடுவான்னு தப்பு கணக்கு போட்டிக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு கதிர் கிடைக்க இனி நான் எந்த எல்லைக்கும் போவேன். மறுபடியும் சொல்றேன், இதோட நடத்திடுங்க. இதுக்கு மேலையும் நான் அடங்க மாட்டேன். இப்படிதான் செய்வேனா அப்புறம் நீங்க என்ன வேற பவியா தான் பார்ப்பீங்க. அந்த பவிக்கு அப்பா என்கிற பாசம் இருக்காது, குடும்பம் என்கிற பந்தம் இருக்காது, பொறுமை இருக்காது, நிதானம் இருக்காது, ஏன் மனிதத்தன்மையே இருக்காது. அப்புறம் இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. நீங்க அவனை அழிக்க எந்த எல்லைக்கும் போக துணிஞ்சது போல நானும் அவனை அடைய எந்த எல்லைக்கும் போவேன். ஜாக்கிரத சொல்லிவிட்டு பவி அதே ஆவேசத்தோடு வெளியேற போகும் அவளை பேச வார்த்தையற்று பார்த்து கொண்டே பல நிமிடம் அப்படியே சிலையாக நின்று விட்டார் தணிகாச்சலம். மணியனுக்குமே என்ன பேசுவதென்று தெரியவில்லை. இதுவரை தணிகாச்சலத்திடம் யாரும் இந்த அளவு மோதியதும் இல்லை, அவர் இந்த அளவு மோதவிட்டு அமைதியானதும் இல்லை. இது அவரோட ஒரே மகள், அவளை எப்படி அடக்குவது என்று அவருக்கு சத்தியமாக தெரியவில்லை. அந்த குழப்பத்தில் இருந்தவருக்கு இது புது பிரச்சனை, புதுவிதமான தலைவலி. நிச்சயம் அவர் யாரையும் அனுப்பவில்லை. ஆனால் போனது நிஜம். அப்படியென்றால் அனுப்பியது யார்? இந்த கேள்வி நெஞ்சில் புரண்டதுமே திரும்பி மணியனை பார்த்தார். யார்டா யார்டா இது? நமக்கு தெரியாம எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கேமிங் விளையாடுறது சரியில்லடா, இது சரியாவே தெரியல. முதல்ல அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இல்ல இவளுக்கு முன்னால அவன் நம்மளை ஜெயிச்சிடுவான்.
கரெக்ட் கரெக்ட் முதலாளி, நானும் அது யாரா இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா அது யாரா இருந்தாலும் ஆபத்து அந்த கதிர்பயலுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். நம்மளை டார்கெட் பண்ணி தான் இந்த ஆட்டத்துக்குள்ள வந்திருக்காங்க. உங்களையும் உங்க பொண்ணையும் ஆட்டத்துல இறக்கி விட்டுட்டு குளிர்காய யாரோ பிளான் பண்றாங்க. ம் ஆமா, இந்த தணிகாச்சலத்திட்ட விளையாடவே ரெடி ஆயிட்டானுங்களா? காளியை கூப்பிடுடா, முதல்ல அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் என்றதும் மணியன் செல்லை எடுத்து சில நம்பரை அழுத்தி காதுக்கு கொடுத்த நேரம் பவியின் இரண்டு கையையும் தன் கையால் தாங்கி பிடித்தவாறு அதை பார்த்தவாறே அழுது கொண்டிருந்தாள் ராதிகா. ஏய், எனக்கு ஒன்றும் இல்லடி, சின்ன காயம்தான். நீ நீ என்கிட்ட பொய் சொல்லாதடி. சின்ன காயத்துக்காக இம்புட்டு பெரிய கட்டு போடுவாங்களா? அதுல வேற கத்திய கையால் அழுத்தி பிடிச்சி உருவி இருக்கா. அது சும்மாவா இருந்திருக்கும்? உன் உள்ளங்கைய கிழிச்சு தானே வெறிய அடங்கி இருக்கும். ம் அதோட வரி என் ரத்தத்தை கண்டதுமே அடங்கிடுச்சு. ஆனா என் வரி அதுக்கு பிறகுதான் கொழுந்து விட்டு எரியுது. கொஞ்சம் பொறுமையாயிருடி, முதல்ல உயிர் முக்கியம். இதை விட எப்படிடி பொறுமையா இருக்க முடியும்? அஞ்சு வருஷம்டி, அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் பொறுத்திருக்கேன். என் பொறுமைக்கு பலன் என்ன கிடைச்சது? எந்த உயிர் போய்விடக்கூடாதுன்னு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பயந்து ஓடணும்னோ அதே உயிர் மேலதான் அவர் இன்றைக்கும் நின்று ஆடுறாரு. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதடி, அவரை அடக்கி ஆகணும். ஆமா, சந்துரு எங்க? இப்பதான் இப்பதான் ரொம்ப வற்புறுத்தி அம்மா ஆபீஸுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். நல்லது, இந்த பிரச்சனை முடிகிறது வரை நீ வீட்டுக்கு வர வேணாம். பவி, எல்லாம் முடிச்சதும் நானே கூப்பிடுறேன். இப்போ துருவன் இங்க வர சொல்லியிருக்கேன். அவனையும் லண்டன் அனுப்ப போறேன். என்னடி, அவனை அவனை ஏன் லண்டன் அனுப்ப போறா? அடுத்து அப்பாவோட பார்வை இவன் மேலதான் இருக்கும். அவர் முந்துறதுக்குள்ள நாம முந்தியாகணும். என்னோட யுத்தத்துல என் குடும்பம் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது, கூடவே கூடாது. இதுக்கு மேல யாருமே குட்டி தணிகாச்சலமா மாறிடக்கூடாது. இந்த வட்டி பிஸ்னஸ், அடிதடி, அராஜகம் எல்லாமே இவரோட முடியணும். முடியுமாடி? உன் அப்பா நீ நினைக்கிற அளவு மாறி வருவாருன்னு நம்புறியா? அவர் வரமாட்டாரு, அவர் வரவே மாட்டாரு. அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவரோட ரத்தம் முழுசும் பணப்பை நின்னு ஆடுது. கூடவே இத்தனை வருஷம் கட்டி காப்பாத்தின கௌரவம் அவரை சும்மா இருக்க விடாது. மனுஷனை ஆட்டி படைச்சி அரசாண்டு பழகிட்டாரு. எல்லாரும் அவருக்கு அடிமையாக தான் இருக்கணும்னு பழக்கி வச்சிருக்காரு. அப்படிப்பட்டவரை என் வழிக்கு வலிக்காம கொண்டு வருகிறது கஷ்டம்தான். ஆனா கிளைய முறிச்ச ஆலமரம் தெம்பா நிற்க முடியாதுல்ல.
அவரை சுத்தி உள்ளோரை அப்புறப்படுத்தி முதல்ல அவரை தெம்பில்லாம ஆக்கணும். அவர் தளர்ந்த போதுதான் நம்ம அடியை எடுத்து வைக்கணும். அதுக்காக தான் அதுக்காக தான் மாமாவை மாற்றினேன். அடுத்து உன் புருஷன்தான். அதான் அவனை கூட்டிட்டு வந்துட்டியே. தணிகாச்சலத்தோட பலமே இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க இல்லாம ஆனதும் அவர் பார்வை துருவன் மேலதான் விழும். அதான் அவனை பேக் பண்ண ரெடி ஆயிட்டேன் என அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது துருவன் உள்ளே நுழைந்தான். அவனுக்கு பிடித்த படிப்பான பைலட் என்றதும் துருவனும் உடனே ஒப்புக்கொண்டான். கடைசியில் துருவனுடன் சேர்ந்துதான் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் பவி. மகள் கையில் அவ்வளவு பெரிய கட்டை பார்த்ததும் கலை பதறியே விட்டாள். உன் புருஷன் மகளுக்கு கொடுத்த வெகுமதி என்ற பவியின் வார்த்தை கேட்டு அவள் கண்கள் நொடி பொழுதில் நிறைந்து விட்டது. தாயின் வலியை உணராதவள் இப்ப அழுது என்னத்துக்கு? அடுத்த குடும்பத்துக்கு புருஷன் தீங்கிழைக்கும் போது வெடிச்சிருக்கணும். அப்படி செய்திருந்தா இந்நேரம் அவர் இந்த அளவு கொடுமைக்கார அப்பாவா இருந்திருக்க மாட்டாரு. அதை விட்டு அவருக்கு அடிமையா நினைச்சுக்கிட்டு சேவகம் பண்ணுனா ஒரு நாள் உன் கழுத்துக்கும் கத்தி வரும். அதுக்கும் நீங்க தயாரா தான் இருக்கணும் சொன்னவள் அதற்கு மேல் அங்கு நிற்காமல் விறு விறுவென மேல் நோக்கி நகர கலையரசி உடைந்து போய் அப்படியே சுவரோடு சாய்ந்து அமர்ந்து விட்டாள். அதே நேரம் குழப்பத்தின் உச்சத்தில் இருந்த கண்மணி கதிர் கையில் இருக்கும் செல்லை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் இருந்தாள். அவளுக்கு வந்திருப்பது பவியோ என்ற சந்தேகம் எட்டி பார்த்திருந்தது. அதை தெளிவுபடுத்த வேண்டியே அவன் கையில் இருந்த செல்லை அடைய முயற்சித்து கொண்டே இருந்தாள். நேரடியாக கேட்க பயம். தன் சந்தேகத்தை சொன்னால் கௌரி ருத்ர தாண்டவம் ஆடிவிடுவாள் என்பது அவளுக்கு தெரியும். ஆனாலும் அடி மனது இது பவிதான் என்று சொல்ல சொல்ல கதிரின் கேலரியில் அவளின் வேறு புகைப்படம் உள்ளதா என பார்க்க வேண்டியே அதற்கு முயன்று கொண்டிருந்தாள். அதே நேரம் அங்கு பிரவீன் வர எழுந்து அவனுடன் வெளியே வந்தார் கதிர். யார்டா யார்டா உன்னை கொலை செய்யற அளவு துணிஞ்சது? ம், வேற யாரா இருக்கும்? பவியோட அப்பாவா தான் இருக்கும். அவருக்கு இப்ப எதுக்குடா அந்த வேண்டாத வேலை? அதான் பொண்ணு அவர் இஷ்டப்படி தானே ஆடுறா, அப்புறம் என்ன என்றபோது தன் மேல் கொடி முல்லை போல விழுந்த பெண்ணவளை ஒரு நொடி நினைத்து பார்த்தவன் அந்த மயக்க நிலைக்கு போன அவள் கண்கள் கடைசியாக அவன் மேல் வீசிய பார்வையை ஒரு நொடி மறுபடியும் நினைத்து பார்த்தவாறு, பவி எங்கடா என்றான் குரல் கம்ம. அவ எங்க போயிட போறா? இன்னும் அஞ்சு நாள்ல ஹாஸ்பிட்டல் திறப்புல இருக்குதுல்ல, மேடம் கொஞ்சம் பிஸியா இருப்பாங்க, அங்க ஊரே அமர்க்கலப்படுத்துடா என்றான் பிரவீன் வெறுப்பின் உச்சத்தில். ம் என்றதும் என்னடா உம் கொட்டுற? இல்ல, என்ன என்ன அந்த கத்தி குத்துல இருந்து காப்பாத்துனது ப பவியா இருக்குமோன்னு ஒரு ஒரு சந்தேகம். நாசமா போச்சு உன் சந்தேகத்துல தீய வைக்க. அவளுக்கு ஊருக்குள்ள படம் காட்டிட்டு அந்த செழியனோட அலையிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இந்த லட்சணத்துல அவ உனக்காக இங்க வந்து உன் உசுரை காப்பாத்த நிப்பாளா? ஏதோ கடவுள் தான் பெண் ரூபத்துல வந்து காப்பாத்தி இருக்கணும். அவங்க உள்ளால தானே இருக்காங்க. அதுதாண்டா இல்ல, அவங்க உள்ளால இருக்கிறதா தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு ஒரு நன்றி சொல்லலான்னு நர்ஸை போய் கேட்டா கிளம்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. அம்புட்டு ரத்தம் வெளியேறச்சி அப்படி இருக்க ஒரு மணி நேரத்துல எப்படி கிளம்பி போயிருக்க முடியும்? என்ன இப்ப அவங்க உள்ளால இருந்துட்டு போய் சொல்றாங்கன்னு சொல்றியா? அப்படி இல்லடா, அந்த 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 கண்ணு. அவனை சொல்ல விடாமல் இடைமறித்தவன், நீ அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீண்டு வரலன்னு நினைக்கிறேன். நீ மனசு போட்டு குழப்பாம இருடா. நான் நான் ஒரு முறை அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்றவாறு பிரவீன் அங்கிருந்து நகர கதிரின் மனதில் நடந்த நிகழ்வே ஓடிக்கொண்டிருந்தது. அவளின் நினைவே ஓடியதாலோ என்னவோ முதல் நாள் சரணை சந்தித்த நொடியிலிருந்து இந்த டாக்டர் உடன் இருப்பது உறுத்த ஆரம்பித்தது. ஒவ்வொரு இடத்திலும் அவர்களை கடந்த நொடி மறுபடியும் அவனுக்கு நினைவலையில் வந்தது. ஒவ்வொரு இடத்திலும் அந்த கண் எதுவோ பேசிவிட்டு அவனை கடந்தது போல அவனுக்கு தோன்ற ஆரம்பித்தது. அந்த எண்ணமே அவனுள் பல பல சந்தேகங்களை விதைத்தது. அந்த சந்தேகம் உண்மை என்பது போல அதன் பிறகு அவளை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள் அவன் பார்க்கவில்லை. ஆனால் அதன் முன் அந்த ஹாஸ்பிட்டல் வராண்டாவில் அந்த பெண் கடந்த நொடிகள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் வந்து அவனை குழப்பத்தின் எல்லைக்கே கூட்டி சென்ற நேரம் பிரவீன் வந்து, அப்பா உன்னை உள்ளால கூட்டுறாருடா என்றதும், பல நாளுக்கு பின் அப்பா பேச அழைக்கிறார் என்றதும் இதுவரை அவனுள் இருந்த எண்ண அலைக்கு முற்றுப்புள்ளி கொடுத்து ஒதுக்கி வைத்துவிட்டு மிக மிக சந்தோஷத்தோடு தந்தை இருந்த அறைக்குள் நுழைந்தான் கதிர். மகனை அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்தவர் பேச முடியா நிலையிலும் தழுதழுத்த குரலில், ஏன் என் மருமக எங்கடா என்றுதான் கேட்டார். அவரின் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதும் கதிர் மொத்தமாய் குழம்பி போய்தான் அவரை பார்த்தார். ஆனால் அவர் மறுபடியும் என் மருமக எங்கடா என்று கேட்டவாறு அவனை ஆர்வமாக பார்க்க கதிர் குழப்பத்தோடு தந்தையை ஊடுருவி பார்த்தான். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.